திருச்சிற்றம்பலம். திருவம்பாவை பதினேழாவது பாடல். செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்குமிலாததோர் இன்பம் நம் பாலதாம். கொங்குன் கருங்குழலி நம் தம்மை கோதாட்டி இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை அங்கனரசை அடியோங்கட்காரமுதை நங்கள் பெருமானை பாடிநலம் திகழ பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தொடர்வது பாடலுக்கான விளக்க உரை. வழங்குபவர் இலக்கியவேந்தர் முனைவர் ஆ.சு.இளங்கோவன் அவர்கள். திருச்சிற்றம்பலம்.
வணக்கம். திருவெம்பாவையின் பதினேழாவது பாடல் பேரின்பம் தருகின்ற பாடல், பேரின்ப நெறி. திகட்டுகிற சிற்றின்பத்தை விட்டு திகட்டாத பேரின்பத்தை நுகர்வதற்கு வழிகாட்டும் திசை பலகை, அதனை சிந்திப்போம். செங்கணவன்பால் திசைமுகன்பால் தேவர்கள்பால் எங்கும் இல்லாததோர் இன்பம் நம் பாலதா. சிவந்த கண்களை உடைய திருமாலும் திசைமுகன் நான்கு திசைக்கு ஒரு தலையாக நான்கு தலை கொண்டிருக்கிற பிரமனும் பிற தேவர்களும் தேடி காணாத பாதம் சிவபெருமானுடைய பாதம். இல்லாததோர் இன்பம் நம் பாலதா கொங்குன் கொரு கருங்குழலில் நம்தம்மை கோதாட்டி செங்கமலப் பொற்பாதம் தந்தருளும் சேவகனை. இந்த செங்கமல பொற்பாதத்தை நாம் காணுவதற்கு நம்முடைய தாயாகிய உமை அம்மையார் நம்மை வழிநடத்தி இதனை தருகின்றார். கொங்குன் கருங்குழலி, கொங்கு என்றால் தேன், சூடியிருக்கிற மலர்களாலே அந்த அவருடைய கூந்தலிலே சூடியிருக்கிற மலர்களின் தேன், அதான் கொங்கு உன் கரும் குழலி என்று இந்த இடத்திலே குறிப்பிடுகிறார்கள். நம் தம்மை கோதாட்டி, நம்மை வளர்த்து நம்மை பக்குவப்படுத்தி அவர் நம் இங்கு நம் இல்லங்கள் தோறும் எழுந்தருளி. இதே இவனுடைய சிவபெருமானுடைய பாதங்களை பார்ப்பதற்கு திருமாலும் நான்முகனும் அடிமுடி தேடி போன திருவண்ணாமலையில் தானே இது பாடப்படுகிறது.
அது அது முப்பத்து முக்கோடி தேவர்களும் அவனுடைய சிவந்த பாதங்களை பார்த்துவிட முடியாதா என்று அணிவகுத்து நெறித்து கொண்டு முன்னோடி பார்க்கிறார்கள். கிடைக்காத அந்த காட்சி எங்கும் இல்லாததோர் இன்பம். அது அந்த இன்பத்தை பற்றி கொஞ்சம் பொறுத்து அடுத்ததாக சிந்திக்கப் போகிறோம். அறம்பொருள் இன்பத்திற்கடுத்து இந்த சிற்றின்பம் பேரின்பமும் வருகின்றது. செங்கமல பொற்பாதம் தந்தருளும் சேவகனை, அவனுடைய சிவந்த தாமரை பூ போன்ற பாதங்களை அந்த செங்கணவனிடத்திலே, திசைமுகனிடத்திலே, தேவர்களிடத்திலே தந்தருளாத பாதத்தை நமக்கு தம்முடைய தலைமையிலே தந்தருளுகிறான், நம்முடைய நெஞ்சத்திலே தந்தருள்கிறான். எதனாலே? அதனாலே அங்கண் அரசை, அருமையான அழகிய எங்கள் அரசர் பெருமானவன் அடியோங்கட்கு ஆறமுதை, உண்ண உண்ண தவிட்டாத ஆறா ஆறா அமுதம் என்று சொல்கிறார்களே, அந்த ஆரமுதன் அவன் நங்கள் பெருமானை பாடி நலந்துகட, எங்களுக்கு சொந்தமானவன் நங்கள் பெருமான். அவன் செங்கணவனைக்கோ திசைமுகனுக்கோ தேவர்களுக்கோ சொந்தமானவன் அல்ல, தொண்டர்களுக்கே சொந்தமானவன். எனவே தொண்டர்தம் பெருமை சொல்லவும் அரிதே. இறைவன் தொண்டர்தம் உள்ளத்து அடக்கம் என்பது எங்கும் காட்டி பங்கைய பூம்புனல் பாய்ந்து ஆடேலோர் எம்பாவாய் என்று அழைக்கிறார்கள். இங்கு பேரின்பம் எது சிற்றின்பம் எது என்பதை பார்க்கிறோம். நாம் இன்பம் என்று நினைப்பதெல்லாம் கிடைக்கிற பொழுது துன்பமாகவும் மாறுகிறது. கிடைத்தது கொஞ்சம் தாண்டுகிற பிறகு திகட்டி திகட்டி போகிறது. அதுதான் சிற்றின்பம். உண்பதற்கு நமக்கு பத்து கிலோ அல்வாவை மட்டும் கொடுத்தால் நாம் அதை உண்டு கொண்டே இருக்க முடியாது, அது திகட்டி போகிறது. அதை போலத்தான் நாம் இனிது என்று நினைப்பதெல்லாம் பல சிற்றின்பங்கள் திகட்டி போகின்றன. எனவே இங்கு இறைவனுடைய பாதங்களை வலிமை கொண்டு தேடுபவர்களை மேலானவர்களை விட்டுவிட்டு எளிய அடியார்கள் பால் கொண்டு வந்து சேர்க்கின்றான் என்பது ஒரு ஒரு குறிப்பு, மிக அருமையான குறிப்பு. இரண்டாவதாக இந்த சுண்ணாம்பிடிப்பாதம் சுவை மிகுந்த பண்களிலும் என்று பாரதி சொல்வது போல அந்த காலத்திலே பல தொழில் செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரும் பாடல் பாடியிருக்கிறார்கள், விளையாட்டுகளிலே பாடல் பாடியிருக்கிறார்கள், அம்மானை பாடல்கள் இவற்றையெல்லாம் மாணிக்கவாசகர் பாடியிருக்கிறார். ஈசன் பசுவாகி ஏமன் இளங்கன்றாகி வீசுபுகழ் ஆறு ஊரின் வீதி வந்தார் அம்மானை, வீதி வந்தார் அம்மாயின் காசளவு பாலும் கரவுமோ அம்மானை, காசளவு பாலும் கரவாது அம்மானை என்று கையிலே ஒரு பந்தை அல்லது ஒரு கலர்ச்சிக்காயை தூக்கி எறிந்து விளையாடுகிற பொழுது, ஒரு முத்தை தூக்கி விளையாடுகிற பொழுது, அம்மானை ஆட்டம் ஆடுகிற பொழுது பாடுகிற பாடல்கள். அதுபோல இது திருப்பொற்சுண்ணத்திலே செம்பற் சுண்ணம் இடிக்கின்ற இடத்திலே தேவர் கனாவிலும் கண்டறியா செம்மலர் பாதங்கள் காட்டும் செல்வன். எனவே ஆவகை நாமும் அன்பர்களோடு வந்து அந்த ஆட்கொள்ளும் வண்ணங்கள் நாம் பாடுவோம் என்று சொல்லுகிறார்கள். இந்த சிற்றின்பத்தையும் அவர் கோத்தும்பி என்று, தும்பி தும்பி என்றால் ஒன்று, கோத்தும்பி என்றால் பெரிய ஒன்று, ராஜ ஒன்று, அந்த கோத்தும்பியிலே பாடியிருக்கிறார். தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேனுண்ணாதே.
இந்த சிறிய பூவிலே சிறிய தேன் இருக்கிறது. இந்த ஒன்றுக்காக பல மைல் தூரம், பல நெடிய காவத தூரம் ஓடி ஓடி வண்டுகள் தேன் சேர்க்கின்றன. தினைத்துணை உள்ளதோர், அது கொஞ்சம்தான் கிடைக்கிறது. தினைத்துணை உள்ளதோர் பூவினில் தேன் உண்ணாதே நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் எப்போதும் அனைத்து எலும்பு உள்நெக ஆனந்த தேன் சொரியும் குனிப்புடையானுக்கே சென்றுதாய் கோத்தும்பி. இந்த நம்முடைய சிற்றின்ப பொருளெல்லாம் ஏதேனும் ஒன்று ஒரு புலனுக்கு இன்பம் தந்து திகட்டி போகின்றன. ஆனால் நினைத்தொரும் அவனை கண்ணால் காண வேண்டுவதில்லை, வாயால் சுவைத்தறிய வேண்டியதில்லை, தொட்டு பார்க்க வேண்டியதில்லை. நினைத்தால் போதும் இனிப்பாக இருக்கும். நினைத்தொரும் பிறகு காண்தொரும் கண்ணுக்கு இனியான். அவனை காணும் போதெல்லாம், அவனுடைய பல்வேறு தோற்றங்களை காணும் போதெல்லாம், அருவம் உருவம் அருவுருவம் என்று மூன்று வகை தோற்றங்களை காணும் போதெல்லாம், நடராச பெருமானாக காணும் போதெல்லாம், மனித்த பிரவியும் வேண்டுவதே இந்த மாநிலத்தை என்று அனைத்து எலும்பு உள்நக உருகி போகின்றோம். ஆனந்த தேன் சொரிகின்றான் அவன். நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும். அவனை பற்றி பேசுகிற பொழுது, அவனோடு பேசுகிற பொழுது, அவனை மற்றவர்கள் பேசுவதை கேட்கிற போது, இந்த பேச்சிலே எல்லாம் சிவன் ஆனந்தத்தேன் சொரிந்து கொண்டிருக்கிறான். அத்தகைய குனிப்புடையான். எனவே அவனை தேடி போக வேண்டும். எனவே ஒரு சிறிய இன்பம் என்பது தூண்டில் புழு போல நம்மை இழுத்து விடுகிறது. பேரின்பமானது நினைத்தொரும் காண்தொரும் பேசுந்தொரும் நல்லன மட்டுமே வழங்குகின்ற இன்பம். அவற்றை அவனிடத்திலே, அவன் திருவடியிடத்திலே சென்று சேர்க்கிற பொழுது, செங்கணவன் பால் திசைமுகன் பால் தேவர்கள் பால் எங்கும் காணாத இன்பம் நம் பாலதாக அமைவதற்கு செங்கமல பொற்பாதம் தந்தரு தந்தருளுகிற சிவபெருமானை, நன்றுடையானை தீயதில்லானை நல்வெள்ளேறு ஒன்றுடையானை உமையொருபாக உடையானை சென்றடையாத திருவுடையானை சிராப்பள்ளி குன்றுடையானை பாடி மனம் குளிர்வோமாக. வணக்கம்.